யூடியூபில் இன்று எதிர்காலத்தை எதிர்நோக்கும் நண்பர்களுக்கு வணக்கம். டிஜிட்டல் பொருளாதார தீர்வுக்கான புரட்சியை உருவாக்கும் இலக்கை வைத்துள்ள M S T blockchain பற்றிய சுருக்கம். இந்தியாவின் முதல் முறையாக அரசு அங்கீகாரம் பெற்ற பொது பிளாக் செயின் என்று விவரிக்கப்படும் M S T blockchain திட்டத்தின் விளக்கங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். திட்டத்தின் கண்ணோட்டம் மற்றும் நிதி சாத்தியக்கூறுகள். M S T blockchain என்பது மத்திய அரசின் ஆதரவுடன் கூடிய ஒரு மேக் இன் இந்தியா திட்டமாகும். இதில் தனிநபர்கள் பங்கு பெற வாய்ப்பு உள்ளது. விளம்பர நிதி மொத்த நோட் விற்பனையில் இருபது விழுக்காடு தொகை, அதாவது சுமார் இந்திய ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடி இந்த திட்டத்தை விளம்பரப்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. சம்பாதிக்கும் சாத்தியம். இந்தியாவில் அடுத்த ஓராண்டுக்குள் நடக்கவுள்ள பிளாக் செயின் மதிப்பீடு வேலிடேஷன் விளம்பரத்தின் மொத்த வணிகத்தில் ஒரு தனிநபரின் சமூகத்தால் ஐந்து விழுக்காடு பங்கை ஈட்ட முடிந்தால் அவர்களுக்கு சுமார் பன்னிரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வெள்ளை பணமாக வருமானம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த வருமானம் பின்வருமாறு அதிகரிக்கும். பத்து விழுக்காடு வணிகத்தை ஈட்டினால் இருபத்தைந்து கோடி ரூபாய், ஐம்பது விழுக்காடு வணிகத்தை ஈட்டினால் நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய். நோட் வேலிடேட்டர்களுக்கான பலன்கள். M S T coin வெகுமதிகள். பிளாக்செயின் நோட் வேலிடேட்டர் ஆன பிறகு தயாரிப்புகள் மற்றும் சேவைகளிலிருந்து உங்களுக்கு இருபது ஆண்டுகள் வரை நேட்டிவ் காயினான M S T coin M S T C வெகுமதியாக கிடைக்கும்.
நிலையான வருமானம். M S T blockchain ஒரு லேயர் ஒன்று பிளாக்செயின் என்பதால் M S T C உங்களுக்கு நிலையான வருமான ஆதாரமாக மாறும். இந்திய ரூபாயாக மாற்றுதல் ஸ்வாப்பிங். இந்த காயினை ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் இந்திய ரூபாயான ஐஎன்ஆராக மாற்ற முடியும். பங்குகளை பொறுத்து தினசரி காயின் வருமானம். பங்கு ஒன்று எனில் தினமும் பதிமூன்று புள்ளி ஐந்து காயின்களை பெறலாம். பத்து பங்குகளெனில் தினமும் நூற்று முப்பத்தைந்து காயின்களை பெறலாம். நூறு பங்குகளெனில் தினமும் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது காயின்களை தினசரி வருமானங்களாக பெறலாம். ஸ்டேக்கிங் மற்றும் திரும்ப பெறுதல் வித்ட்ராவல். பெறப்படும் காயின்களில் ஐம்பது விழுக்காடு தானாகவே பிளாக்செயின் அமைப்பில் ஸ்டேக் செய்யப்படும். மீதமுள்ள ஐம்பது விழுக்காடு டிஜிட்டல் வாலெட்டுக்கு திரும்ப பெற்று பயன்படுத்தலாம். விளம்பர திட்டம் பரிந்துரை வருமானம். நேரடி பரிந்துரை. நீங்கள் ஒரு நோட் வேலிடேட்டராக இருந்து ஒரு புதிய வேலிடேட்டரை பரிந்துரைத்தால் ஜிஎஸ்டி கழித்த பிறகு அந்த தொகையில் பத்து விழுக்காடு உங்களுக்கு வருமானமாக கிடைக்கப்பெறலாம்.
பணம் பட்டுவாடா விளக்கம். ஆயிரம் ரூபாய்க்கும் மேலான வருமானத்திற்கு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பணம் பட்டுவாடா செய்யப்படும். டிடிஎஸ் சிறப்பு பலன். இந்த திட்டம் மறைமுகமாக தேசத்தை கட்டமைப்பதற்கு ஆதரவளிப்பதால் எல்ஐசி ஏஜெண்டுகளுக்கு கிடைப்பது போன்ற சிறப்புச் சலுகையாக வருமான வரி விதி நூற்று தொன்னூற்று நான்கு டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் படி ஒரு விழுக்காடு டிடிஎஸ் மட்டுமே கழிக்கப்படும்.
அணி உருவாக்கம் மற்றும் வணிக குவிப்பின் அடிப்படையில் உள்ள ஊக்கமளிக்கும் ரேங்க்ஸ் தகுதி தரவரிசைகளின் விவரங்கள். தரவரிசை ரேங்க் தகுதி அளவுகோல் பலன்கள். முதலாவது ரேங்க்ஸ் ஸ்பார்டன்ஸ் எனும் தகுதி. இதற்கு நேரடியாக இரண்டு நோட் வேலிடேட்டர்களை பரிந்துரைக்க வேண்டும். இருபது பேர் கொண்ட குழுவை உருவாக்க வேண்டும். மேலும் அந்த குழு மூலம் குறைந்தபட்சம் வணிக மதிப்பு ஒரு லட்சம் ரூபாய் இருக்க வேண்டும். இதற்கு ஊக்கமளிக்கும் பலன்கள் மொத்த குழு வணிகத்தில் ஐந்து சதவிகிதமும் மற்றும் நேரடி பரிந்துரைக்கு பத்து சதவிகிதமும் வருமானமாக கிடைக்கும். இரண்டாவது ரேங்க்ஸ் ஸ்பைடர்ஸ் எனும் தகுதி. இதற்கு இரண்டு குழுக்களிலிருந்து இரண்டு ஸ்பார்டன்களை உருவாக்க வேண்டும். குவிக்கப்பட்ட வணிகம் ஐந்து லட்சத்தை எட்டியிருக்க வேண்டும். இதற்கு ஊக்கமளிக்கும் பலன்கள் மொத்த குழு வணிகத்தில் ஐந்து சதவீதம் மற்றும் பதினைந்து சதவீதம் நேரடி பரிந்துரை வருமானமாக கிடைக்கும். மூன்றாவது ரேங்கஸ் அவெஞ்சர்ஸ் எனும் தகுதி. இதற்கு இரண்டு குழுக்களிலிருந்து இரண்டு ஸ்பைடர்ஸை உருவாக்க வேண்டும். குவிக்கப்பட்ட வணிகம் பதினைந்து லட்சத்தை எட்டியிருக்க வேண்டும். இதற்கு ஊக்கமளிக்கும் பலன்கள் மொத்த குழு வணிகத்தில் ஐந்து சதவீதம் மற்றும் இருபது சதவீதம் நேரடி வணிக வருமானம். நான்காவது ரேங்க்ஸ் வாரியர்ஸ் கிளப் எனும் தகுதி. இதற்கு இரண்டு அவெஞ்சர்ஸ் குழுக்களை உருவாக்க வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே மொத்த வணிகம் நாற்பது லட்சத்தை எட்டியிருக்க வேண்டும். இதற்கு முந்தைய அனைத்து பலன்களுடன் அந்த மாதத்திற்கான அனைத்து கிளப் உறுப்பினர்களுக்கும் சமமாக பகிர்ந்து அளிக்கப்படும் ஒரு சதவீத இலாப பங்கும் வருமானமாக கிடைக்கும். ஐந்தாவது ரேங்க்ஸ் லெஜெண்ட்ஸ் எனப்படும் தகுதி. இதற்கு இரண்டு வாரியர்ஸ் கிளப் உறுப்பினர்களை உருவாக்க வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே மொத்த வணிகம் ஒரு கோடியை எட்டியிருக்க வேண்டும். தற்போதுள்ள அனைத்து வருமானங்களுடன் நிறுவனத்தின் மொத்த வணிகத்தில் இரண்டு சதவீதம் ஊக்கமளிக்கும் வருமானமாக கூடுதல் பலன்களும் கிடைக்கும். தற்போது இந்தியாவில் யாரும் லெஜெண்ட்ஸ் கிளப்பிற்கு தகுதி பெறவில்லை. இதனால் இத்திட்டம் இன்னும் முதல் கட்டத்தில் ஸ்டேஜ் ஒன் உள்ளது. ஆகவே எம்எஸ்டி பிளாக்செயின் என்பது மத்திய அரசின் ஆதரவுடன் கூடிய ஒரு மேக் இன் இந்தியா திட்டமாகும். இதில் தனிநபர்கள் பங்கு பெறும் வாய்ப்பும் வாய்ப்பு உள்ளது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி பயன் பெற வாழ்த்துகள். நன்றி.